வணக்கம் நேயர்களே, Meel Visaranai நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு மாலையிலே சந்திக்கின்றோம். Meel Visaranai பற்றி தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகின்ற நேயர்களுக்கு இந்த நிகழ்ச்சியினால் நாங்கள் இலக்கு வைக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்பான மிகப்பெரிய புரிதல் இருக்கும். இங்கே நாங்கள் மிக இலகுவான விடயம் புரிந்து கொள்வதற்கு இரண்டு சாட்சி கூண்டிலே நீதிமன்றத்தினை ஒப்ப ஒரு வழக்காடு களத்தினை ஒப்ப ஒரு சாட்சி கூண்டிலே இரண்டு பாத்திரங்களை கொண்டு வருகின்றோம். ஒன்று சமகாலத்திலே நாங்கள் வாழ்கின்ற ஒரே சமகாலத்திலே வாழ்கின்ற ஒரு பாத்திரம், இன்னும் ஒன்று எங்களுக்கு முன்பே வாழ்ந்துவிட்டு போனதாக அல்லது வாழ்ந்துவிட்டு போனதாக கூறப்படுகின்ற இந்த இலக்கிய புராண இதிகாச சரித்திரங்களில் இருந்து நாங்கள் எடுக்கின்ற பாத்திரங்களை கொண்டு வருகின்றோம். இங்கே முதன்மையானவர்களாக வைக்கப்படுபவர்கள் அந்த சரித்திர பாத்திரங்கள் அல்ல. அந்த சரித்திர பாத்திரங்களுக்கு ஊடாக அல்லது புராண இதிகாச பாத்திரங்களுக்கு ஊடாக வாழ்ந்து முடித்ததாக கூறப்படுகின்ற இந்த பாத்திரங்களுக்கு ஊடாக இலக்கு வைக்கப்படுகின்றது நாங்கள். நானும் நீங்களும் இதை பார்த்துக் கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருமே எங்களுடைய வாழ்வு இங்கே ஊடறுப்பு செய்யப்படுகின்ற ஒரு விடயம்தான் இந்த நிகழ்ச்சியினுடைய இலக்காக நோக்காக பார்க்கப்படுகின்றது. அதற்கு துணை செய்கின்ற உபகரணங்களாகவே இந்த எங்களினுடைய முதிசங்களில் இருந்து நாங்கள் கொண்டு வருகின்ற பாத்திரங்கள் இங்கே இருக்கின்றன. ஒவ்வொரு வாரமும் நான் திருப்பி திருப்பி இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். காரணம், சில விடயங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்ற பொழுதுதான் ஆழமான புரிதலுக்கு வருகின்றது. தற்செயலாக நிகழ்ச்சியை இப்பொழுதுதான் பார்க்கின்ற நேயர்களுக்காக இந்த விளக்கம், இந்த அறிமுகம் தேவையாக இருக்கின்றது. இல்லாவிட்டால் இது ஏதோ புராணங்களை பற்றி பேசுகின்ற நிகழ்ச்சி என்கின்ற ஒரு புரிதல் கூட மேலெழுந்த ரீதியாக பார்க்கின்ற பொழுது வரக்கூடும். இங்கே நாங்கள் எங்களுடைய வாழ்வு தீப்பற்றி எரிகின்ற பொழுது நாங்கள் கற்பில் சிறந்தவள் கண்ணகியா, மாதவியா அல்லது சீதையா என்கின்ற ஒரு வாதத்தினை செய்வதற்குரிய காலம் அல்ல. எங்களுடைய வாழ்வு கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது நாங்கள் தரையில் அமர்ந்து மகாபாரதத்தை ஒப்ப நாங்கள் தாயமுருட்டி கொண்டிருக்கின்றது அல்லது பகடையாடி கொண்டிருக்கின்ற ஒரு பொழுது அல்ல. இந்த சதியிலே சிறந்தவர்கள் சகுனியா அல்லது வேறொருவரா என்கின்ற வாதங்கள் அல்ல. மேலெழுந்த ரீதியாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் புராணங்களை பற்றி பேசுவது போல் தெரியும். ஆனால் புராணங்களை அல்ல, புராணங்களுக்கு ஊடாக, இலக்கியங்களுக்கு ஊடாக, சரித்திரங்களுக்கு ஊடாக, முதிசங்களுக்கு ஊடாக எங்களினுடைய வாழ்வை நாங்கள் பேசுகின்றோம். இங்கே இலக்கு வைக்கப்படுகின்ற ஒரு இலக்கு எல்லையாக எங்களுடைய வாழ்வு இருக்கின்றது என்ற கருத்தோடு இந்த வார Meel Visaranai நிகழ்ச்சியுடன் இணைந்து வழி நடத்த இரண்டு கலைஞர்கள் கலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். முதலில் தீபம் தொலைக்காட்சி சார்பாக அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம்.
இருவரும் புதியவர்கள் அல்ல, உங்களுக்கு தெரிந்தவர்களான மணிவண்ணன் வழமையாகவே அடிக்கடி இந்த நிகழ்ச்சி கூடாகவும் ஏனைய பல நிகழ்ச்சிகளுக்கு கூடாகவும் தொலைக்காட்சி வழியாக உங்களுடன் பேசிக் கொண்டு இருப்பவர். கலை உள்ளம் கொண்டவர். கலைகளின் ஊடாக, இலக்கியங்களின் ஊடாக சமூக ஊடாட்டத்திற்கான வழிகளை திறந்து விடுவதற்கான, சாளரங்களை திறந்து விடுவதற்கான தன்னுடைய முயற்சிகளை செய்கின்ற வருகின்றவர். கோவில்கள், வழிபாட்டு ஆலயங்கள் என்று ஏராளமான விடயங்களுடன் அவருடைய சமூக தொண்டு பணி இருக்கின்றது. இங்கே நவநீதன் இருக்கின்றார். ஒரு கலை ஆர்வலர், கலை பித்தன் என்று கூறலாம். கலைகளிலே அளவுக்கு அதிகமான அவாவும் ஆர்வமும் கொண்டவர். ஒரு தொழில்துறை சார்ந்த முகாமையாளராக இங்கே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த கலைகளின்பால் காதல் கொள்வோரில் அவரும் ஒருவராக நவநீதன் இங்கே இருக்கின்றார். சரி, இந்த அறிமுகத்தோடு நாங்கள் இன்றைய Meel Visaranai நிகழ்ச்சிக்கு எடுத்திருக்கின்ற பாத்திரம் என்ன? மணிவண்ணன் ஒரு பாத்திரத்தை இங்கே அணிந்து, ஒரு வேடத்தை அணிந்திருக்கின்றார். ஆனால் அந்த வேடத்துக்குள் புதைந்திருக்கின்ற பாத்திரம் என்ன என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். ஐம்பெரும் காப்பியங்களிலே நான்காவது காப்பியமாக கூறப்படுகின்ற வளையாபதி என்கின்ற அந்த பாத்திரத்தினுடைய வளையாபதியாகவே மணிவண்ணன் இன்று எங்களுடன் பாகமான காட்ட இருக்கின்றார். சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், குண்டலகேசி, வளையாபதி, மணிமேகலை என்ற இந்த இதுகளிலே வளையாபதி என்கின்ற காப்பியத்தினுடைய ஒரு கருப்பொருளை தான் நாங்கள் எடுக்கின்றோம். வளையாபதி என்று சொல்லப்படுகின்ற நவகோடி நாராயணனாகவே இன்றைய மணிவண்ணன் இங்கே பாத்திரமாக பாகமாட இருக்கின்றார். இந்த வளையாபதி காப்பியத்திலே ஒரு மிக முக்கியமான விடயம், இதுவரை 72 செய்யுள்கள் மாத்திரமே எங்களினுடைய தமிழ் இலக்கிய வரலாற்றிலே இந்த வளையாபதியினுடைய பாடல்கள், செய்யுள்கள் கிடைத்திருக்கின்றன. கிடைத்த 72 செய்யுள்களை வைத்துக் கொண்டு இந்த கதையை பின்னி உரையாசிரியர்கள் உரைநடை எழுதுகின்ற பொழுது வெளிப்பட்ட இந்த வளையாபதியினுடைய கதையை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நாங்கள் இன்றைய வளையாபதியினுடைய இந்த பிரச்சனை கூட எங்களுடைய வாழ்வை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முழுமையாக ஏட்டுச்சுவடிகள் கிடைக்காத இடத்திலே 72 கிடைத்த செய்யுள்களை மட்டும் வைத்துக் கொண்டு இவ்விதமாக நவகோடி நாராயணன் என்று சொல்லப்படுகின்ற வளையாபதியினுடைய காதை பின்னப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கதைகளிலே உண்மையாகவே இந்த வளையாபதி கதையிலே சிறப்பாக நிறையவே முரண்பாடுகள் இலக்கியத்தில் இருக்கின்றது. இலக்கிய வரலாறுகளை படித்தவர்களுக்கு குறிப்பாக தெரியும். சமண பௌத்த மதங்கள், சமண இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற இலக்கியமாகத்தான் இந்த வளையாபதி பேசப்படுகின்றது. ஆனால் வளையாபதியினுடைய கிடைத்த ஏட்டுச்சுவடுகள் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அது சமண மதத்தை சார்ந்த அதை பற்றி முழுமையாக கூறுகின்ற ஒரு கதையாக இருந்தாலும் கூட இங்கே இதனுடைய உரையாசிரியர்கள் உரைநடை எழுதுகின்ற பொழுது அங்கே நவகோடி நாராயணன் ஒரு சிவபக்தன் என்கின்ற ஒரு அடிப்படையாகவும், காளி தெய்வத்தினுடைய வடிவமாக இருக்கின்ற நாளி தெய்வம் என்கின்ற இந்த விடயங்கள் எல்லாம் அந்த கதைகளிலே வந்து போகின்றன. எனவே சமண மதத்தை தழுவிய இந்த கதைகளிலே எப்படியாக சைவ மதத்தை தழுவின இந்த இளையோட்டங்கள் அங்கே இருந்தன என்கின்ற ஒரு சர்ச்சையும் குழப்பமும் இந்த 72 செயல்களை வைத்துக் கொண்டு இலக்கிய வரலாற்றிலே உரைநடை ஆசிரியர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் இடையிலே நிறையவே முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த முரண்பாடுகளோடு மிகுதி பாடல்களை செயல்களை கண்டுபிடிக்கட்டும், அந்த வளையாபதியினுடைய கதையை திருத்தி முழுமையாக எழுதட்டும். எங்களுக்கு கிடைத்த செயல்களின் அடிப்படையிலே வந்த வளையாபதி கதையின் அடிப்படையிலே நாங்கள் எங்களினுடைய வாழ்வை பார்ப்பதற்காக எங்களினுடைய சமகால தெருவுக்கு வளையாபதியை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். வளையாபதியோடு பேசுவோம். வணக்கம் வளையாபதி நவகோடி நாராயணன்.
வணக்கம் ஐயா.
சரி, நீங்கள் ஒரு வணிகன் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வைர வாணிபன் என்றுதான் அறிந்தோம். அப்படியா?
எங்கள் ஊருக்கு வந்து நவகோடி நாராயண செட்டியார் என்று கேட்டாலே எல்லோருக்கும் தெரியும். வைர வியாபாரம் எனது தொழில்.
தொழில்
அரச குடும்பத்தினருக்கும் பெரிய பெரிய குடும்பத்தினருக்கும் நல்ல சாதி வைரங்களை விற்பது எனது தொழில். வியாபாரத்தில் மிகவும் நாணயமாக நல்ல பெயர் பெற்றவன்.
இல்லை, வியாபாரத்திலே
எந்த குற்றத்தும் சம்பந்தப்படாத என்னை விசாரணைக்கென்று கூட்டி வந்திருக்கிறீர்கள்.
இல்ல, Visaranai என்பது எங்களினுடைய வாழ்வுக்கான சில தகவல்களை உங்களுக்கு பெற்றுக் கொள்வதற்காகவே நாங்கள் அழைத்திருக்கிறோம். அது Visaranai என்று பார்த்தால் Visaranai, ரோதனை என்று பார்த்தால் ரோதனை, வேதனை என்று பார்த்தால் வேதனை, சாதனை என்று பார்த்தால் கூட சாதனை தான்.
இல்லை ஐயா, கூண்டுக்குள் வந்து நிற்க ஒரு கூச்சமாக இருக்கிறது எனக்கு.
பார்வைகளிலே பல கூண்டுக்குள் தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது. ஐயா, எங்கே போனாலும் ஏதோ ஒரு கூண்டு தான் எங்களை சுற்றி இருக்கின்றது. சமூகம் என்ற கூண்டு, குடும்பம் என்ற கூண்டு, அரசியல் என்ற கூண்டுகளில் தான் எல்லோருமே நிற்கின்றோம், நீங்கள் மட்டுமில்லை. சரி, எங்களுக்கு இந்த வாத பிரதிவாதங்கள் என்னத்துக்கு நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இந்த நவகோடி நாராயணன் என்று உங்களை கூப்பிடுவதற்கு என்ன காரணம்? என்ன
அந்த காலத்திலேயே திரைக்கடல் ஓடி திரவியம் தேட வேண்டும் என்பது எங்கள் மூத்தோர் வாக்கு.
திரைக்கடல் ஓடியும் திரவியம்
திரவியம் தேட வேண்டும் என்பது. அதன்படி நான் வியாபாரத்தில் பல நாடுகளுக்கு சென்று அங்கு உள்ள வைரங்களை கொண்டு வந்து அரசர் குடும்பங்களுக்கும் பெரிய பெரிய குடும்பத்தினருக்கும் அதை விற்று பெரும் கோடி செல்வங்கள் சேர்த்து நவகோடி என்பது 9 கோடி. அந்த காலத்திலே 9 கோடி தங்கம் பெறுமதியான சொத்துகள் எனக்கு இருந்தன.
9 ஒரு
அதனால் என்னோடது நாராயண செட்டியார் என்று என்னுடைய பெயருடன் நவகோடி என்பதும் சேர்ந்து கொண்டது.
முன்பே ஒரு லட்சத்துக்கு சொந்தக்காரராக இருந்தால் லட்சாதிபதி என்று சொல்லுவோம், ஒரு கோடிக்கு சொந்தக்காரராக இருப்பவர்கள் கோடீஸ்வரர்கள் என்று சொல்லுவோம். அப்படி இப்ப பல கோடி சொத்துக்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறார்கள், மல்டி மில்லியனேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் 9 கோடிக்கு அப்ப
அந்த காலத்தில் அரசர்களுக்கு இணையான செல்வம் என்னிடம் இருந்தது.
நீங்கள் ஒரு மல்டி மில்லியனராக இருந்திருக்கிறீங்க அந்த காலம்.
நான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இந்த காலத்து கணக்கில் பார்க்கும் பொழுது நீங்கள் சொல்லும் கணக்குகளை விட அதிகமாக இருந்தது என்னிடம்.
சரி சரி, நல்லது, நல்ல விஷயம். திரைக்கடலோடி திரவியம் தேடு என்பதை கொப்ப அயராது உழைத்து உங்களோட முயற்சியினால முன்னுக்கு வந்திருக்கு. இப்ப நீங்கள் வாணிபத்துல, வியாபாரத்துல, வர்த்தகத்துல உங்களுக்குடைய பிரச்சனை பற்றி நாங்கள் பேசுவதற்கு இங்கே கூப்பிட இல்லை. அதை பற்றி பேசுவதற்கு வேறு பல வணிகர்கள், வாணிபர்கள், இலக்கியங்களில் உள்ளவர்களை நாங்கள் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இன்று நாங்கள் வாழ்கின்ற இந்த உலகத்திலே வர்த்தகத்துறை, வணிகத்துறை பல இடங்களிலே ஊழல் நிறைந்ததாகவும் பல வேதனைகளையும் இடர்பாடுகளையும் கொடுக்கின்றதாகவும் இருக்கின்றது. எனவே அந்த விடயத்தை பற்றி பேசுவதற்கு பல வாணிபர்களை, வைர வாணிபர்கள், இப்படி 9 நவகோடிகள், தசகோடிகள், அட்ட கோடிகள் என்று சொல்லி பல வாணிபர்களை நாங்கள் கொண்டு வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் உங்களுடைய அழைத்தது வாணிகம் பற்றிய பிரச்சனைகள். உண்மையாகவே அந்த கிடைத்த 72 செயல்களையும் பற்றி பார்க்கின்ற பொழுது நீங்கள் மிகச்சிறந்த ஒரு வாணிபன் என்ற கதைதான் வந்திருக்கின்றது. அதனால் தான்
சொல்லியிருக்கார்கள் என்னை பற்றி நல்லபடியாக.
இல்லை நல்லபடியாக என்று பொய்யாக சொல்லவில்லை, நான் நினைக்கின்றேன்.
சந்தோஷம்.
உள்ளதை உள்ளபடி சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் இதில் அதிலே கூறப்பட்ட அந்த செயல்கள் அடிப்படையில் இருக்கின்ற என்னமொரு விடயம் பற்றி பேச, சாதியம் பற்றி ஒரு விடயம் உங்களுக்கு இருக்கின்றது என்றுதான் எங்களுடைய அந்த அந்த விடயத்தை பேசுவதற்காக தான் உங்களை அழைத்திருக்கின்றோம். உங்களுக்கு 2 மனைவியர் இருந்தனரா?
ஆமாம், உண்மைதான். அந்த காலத்தில் பலதர திருமணம் என்பது பலதாரம் சாதாரண விஷயம்.
சாதாரணமா இருந்தது.
அதன்படி நானும் திருமணம் செய்து கொண்டேன்.
என்ன நீங்கள் அந்த திருமணம் செய்த 2 பேரும் எந்த ஒரு விடயத்திலும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சம நிலையில நீங்க வச்சு பண்ணீங்களா?
இல்லை இல்லை, அதில் ஒரு சிறிய சிக்கல், சிறிய சிக்கல் அல்ல, பெரிய ஒரு சிக்கல்.
அந்த சிக்கலுக்காக தான் நாங்கள் உங்களை என்று அழைத்திருந்தோம். நான் நினைக்கிறேன் புரிந்திருக்கும் என்று சொல்லுங்க.
சரி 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 சரி. ஆனால் நான் அந்த நேரத்தில் செய்தது தவறாக எனக்கு படவில்லை.
இல்ல, உங்களுடைய ஒரு மனைவி, உங்களுடைய முதல் மனைவி உங்களுடைய சாதி வைசிய சாதியை சேர்ந்தது,
ஏனென்றால் வைசிக சாதியை சேர்ந்த பெரிய குடும்பத்து பெண். ஆனால் வியாபார காரணமாகவும் உறவின் முறை காரணமாகவும் அந்த திருமணம் நடைபெற்றது. அதற்காக என்ன எனக்கு அவளை பிடிக்கவில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவளையும் பிடித்திருந்தது.
அவளையும் பிடித்திருக்கிறது.
வியாபாரம், சீதனங்கள் என்று மிகப்பெரிய சொத்துக்களும் அந்த காலத்தில்
உங்களினுடைய ஸ்டேட்டஸ், உங்களினுடைய தகுதி நிலைக்கு சம தகுதியுடையவளாக அவள்
எங்கள் உறவினர் முறையில் அந்த திருமணம் நடைபெற்றது.
சாதி ரீதியாகவும் சமய ரீதியாகவும் அந்தஸ்து ரீதியாகவும் உங்களுக்கு சமனாக இருந்தாள்.
ஆமாம், நடைபெற்றது. ஆனால் எனக்கு மனதுக்கு பிடித்த இன்னொருத்தியை நான் விரும்ப
நான் கேட்கிறேன் என்று நீங்கள் பிள்ளையா நினைக்க கூட அந்த நவகோடியில ஒரு 4.5 கோடி உங்களோட மனைவியால் வந்ததா, இல்லாட்டி சீதனமா வந்ததா? இல்லாட்டி
இல்லை இல்லை, நான் உழைத்து சம்பாதித்தது. வந்த சொத்துக்களில் கொஞ்சம் சிலது சீதனமாக வந்தது.
இல்ல, அது கூட பர்சனல் விஷயத்தை கேட்கிறேன்னு யோசிக்க கூடாது. இந்த பழைய இதிகாசங்களில் இருக்கின்ற உங்களுடைய பர்சனல் வாழ்க்கைகள் எங்களுடைய பொது வாழ்க்கைக்கு அவசியமாக இருப்பதால் தான் நாங்கள் கேட்கிறோம்.
இல்லை இல்லை, அந்த காலத்தில் சீதனம் வசதியாக இருந்தவர்கள் சீதனத்தை கொடுத்தார்கள். நாங்க அது குடும்பங்களில் சொத்து வெளியே போகாமல் இருக்க இந்த உறவின் முறை திருமணங்கள் நடந்தன. அதன்படி எனக்கு அது வழியாகவும் சொத்துக்கள் சேர்ந்தது. ஆனால் எனக்கு மனதுக்கு பிடித்தவளாக, என் எண்ணத்துக்கு ஏற்று நடப்பவளாக ஒருத்தியை காதலித்து நான் திருமணம் செய்து கொண்டேன்.
அப்ப உங்களுடைய முதல் மனைவி குடும்பத்தால் பார்த்து பேசின மனைவி உங்களுடைய விருப்பத்துக்கு இணங்கி நடக்கக்கூடியவளாக இருக்கவில்லையா?
உங்களுக்கு திருமணமாகி இருந்தால் இந்த சிக்கல் புரிந்திருக்கும். பெரிய குடும்பத்து பெண், அப்ப பெரிய குடும்பத்து பெண் கொஞ்சம் இடக்கு முடக்காக நடப்பால் என்ன இவர் சொல்லி நான் கேட்பதென்று, அதற்காக மரியாதை குறைவாக நடக்கவில்லை.
என்ன, நான் திருமணமானவன், அப்ப உங்களுக்கு அடிமையாக இருப்பதற்கு சொல்வதெல்லாம் கேட்பதற்காக ஒரு பெண்
வசதியான கொஞ்சம் வசதியான குடும்பத்து பெண்களுக்கு அது இயற்கை. அங்கு மிகவும் செல்லமாக அவர்கள் வீட்டில் வளர்ந்திருப்பார்கள். போகிற இடத்தில் கொஞ்சம் கணவன்மாருடன் கொஞ்சம் சுணக்கம் இணக்கம் எல்லாம் நடைபெறும். அதனால் எனது மனதுக்கு பிடித்தவளாக ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன்.
ஒரு பெண் அவரோட
ஊருக்கு தெரியாமல் காந்தர்வ முறையாக திருமணம் செய்து
கந்தர்வ திருமணம்.
ஏன் அப்படி? அவள் என்ன வித்தியாசம்? அவ என்ன அதிகம் படிக்காதவா, இல்லாட்டி சொத்து இல்லையா, செல்வம் இல்லையா, இல்லாட்டி சாதிய ரீதியான பிரச்சனை இருக்கிறதா?
இல்லை இல்லை, அந்த சாதிய ரீதியான பிரச்சனை இந்த காலத்திலும் இருக்கிறது, உங்களுக்கு அது தெரிந்த விதம். அந்த காலத்தில் அந்த வர்ணாசிரம முறைப்படி மிகவும் கடுமையாக கடைபிடித்தார்கள்.
வைசிய சாதியை உங்களுடைய
எங்கள் சாதியை விட்டு, எங்கள் சாதி அல்ல, அந்தந்த சாதி அந்தந்த சாதியை விட்டு வெளியே திருமணம் செய்வது என்பது மிகவும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருந்தது.
அப்ப தெரிந்திருந்தா நீங்கள் திருமணம், கந்தர்வ திருமணம் செய்து கொண்டீங்க.
இல்லை, நான் மிகவும் அவளை நேசித்தேன், அவளும் என்னை நேசித்தாள். சரிப்படுத்தி விடலாம் என்று பார்த்தேன். ஆனால் ஊருடன் பகைத்தால் வேருடன் கெடும் என்பது போல திருமணம் நடந்துவிட்டது.
திருமணம் நடந்து விட்டது,
ஒரு குழந்தையும் வந்தாகி இருந்த வயிற்றில் இருந்தது, வந்தாகிவிட்டது.
வயிற்றிலே இருந்தது.
ஆனால் எனது உறவினர்களையும் ஊராரையும் பகைக்க முடியவில்லை. ஏனென்றால் நாளைக்கு இதோடு உறவினர்களுடன் பகை உண்டாகும், எனது வியாபாரம் கெட்டு போய்விடும்.
மனைவி எப்படி? உங்களோட மூத்தாள் மனைவி
மூத்த மனைவியும் கொஞ்சம், அதான் சொன்னேனே, கொஞ்சம் இந்த இரண்டாவது திருமணம் காரணமாக எங்களுக்குள்
தெரியாது,
கொஞ்சம் பிரச்சனைகளும் நடந்து கொண்டிருந்தன. அதனால் சரி எதுக்கு சிக்கல் என்று அவளிடம் அதை சொல்வது போல சொல்லி விலத்தி வைத்து விட்டேன்.
விரட்டி வச்சு
ஏனென்றால் நாளை நல்லது கெட்டதுக்கு உறவின் முறை வர வேண்டும்.
இல்ல நீங்கள் அது சரி
அவர்கள் என்னை ஒதுக்கி வைத்து என் மனைவியை ஒதுக்கி வைத்தால்
இல்ல, அந்த உறவுகள் அந்த விஷயங்கள் எல்லாம் சரி. வாழ்வு என்பது தனித்தே ஆணும் பெண்ணும் வாழ்வது அல்ல, ஒரு சமூகத்துடன் இணைந்ததான ஒரு வாழ்வு, அது இந்த காலத்திலும் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் அந்த பெண்ணை திருமணம் செய்து அவளுடைய வயிற்றில் ஒரு குழந்தை இருக்கின்ற, அது கர்ப்பவதியாக இருக்கின்ற அந்த நேரத்திலே அந்த பெண்ணை விலக்கி வைத்திருந்தீர்கள். அவள் எப்படி வாழ போறார், அவளுக்கு வாழ்வாதாரத்துக்கு யார் துணையாக இருக்க போறார்கள்? இவ்வளவு சொத்து வைத்திருந்தீர்களே, அந்த 9 கோடிகளை வைத்திருந்தீர்களே, ஏதாவது ஒரு கோடியாவது அந்த பெண்ணுக்கு நீங்கள் கொடுத்ததாக வரலாற்றிலே இல்லை. அவர்களை தனித்து அந்த பெண்ணை அப்படியே ஒரு கர்ப்பிணி பெண்ணை விட்டு விட்டு நீங்கள் கடல் கடந்து வாணிபம் செய்ய போனீர்களா தான் அறிகிறோம். உண்மைதானே?
உண்மைதான். ஏனென்றால் உதவி செய்ய வேண்டும் என்று எனக்கு மனம் இருந்தாலும் எனது கைகள் கட்டுப்பட்டது போல எனது முதல் மனைவியும் உறவினர்களும் என்னை மிகவும் தடுத்து விட்டார்கள். அதற்கு பிறகு நான் அவளை பிறகு பிரிய சந்தர்ப்பங்களில் அந்த பண உதவியோ ஏதாவது செய்யலாம் என்று பார்த்தேன். தொடர்புகள் ஏற்படுத்த முடியாமல் போய்விட்டது.
ஓ, இப்ப மாதிரி அப்ப இமெயில்கள் இன்டர்நெட்டுகள் இல்லை தானே?
ஆனால் இல்லை, எனக்கு மனதில் அது நான் செய்தது தவறு என்பது எனக்கு மனதில் தெரிந்தாலும் அந்த தவறை நியாயப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன் என்றால் எனது முதல் மனைவி, எனது குடும்பம், உறவினர்கள், எனது வியாபாரம், இப்படி என்ற என்னுடைய வாழ்க்கை தராதரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சம் மாற வேண்டிய சூழ்நிலையாக போய்விட்டேன்.
அப்ப உங்களுக்கு ஒரு குற்ற